ස්ත්‍රී පුරුෂ භාවය තුල ඇතිවෙන වෙනස්කම්, ඇතිවෙන අගතිගාමී ක්‍රියාදාමයන් ඒව ඔක්කොම පිළිබඳව සඳහන් වෙන්නේ ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාවේ 6 වෙනි පරිච්ඡේදයේ.
ஆண் பெண் இருபாலருக்கும் இடையில் இருக்கின்ற வேறுபாடு தொடர்பில் அரசியலமைப்பின் 6வது சரத்தில் கூறப்பட்டுள்ளது. எந்த ஒரு பிரஜையும் இனம், மதம், பேதம், மொழி, சாதி, ஆண் பெண் வேறுபாடு, அரசியல் நிலைப்பாடு அல்லது தொழில் காரணமாக ஏதேனும் அநீதி இழைக்கப்படாமல் இருக்கும் விதமாக பிரஜைகள் மேம்படவும் சமநிலையுடன் இருக்கவும் அரசாங்கம் பொறுப்புடன் இருக்க வேண்டும்.
කිසිම පුරවැසියෙකු වර්ගය, ආගම, භාෂාව, කුලය, ස්ත්‍රී පුරුෂ භේදය, දේශපාලන මතය හෝ රැකියාව හේතුවෙන් යම්කිසි අශක්තතාවකට පත් නොවන පරිදි පුරවැසියන්ට දියුණු වීමට සම ප්‍රස්තාවන් සැලසීමට රජය වග බලාගත යුත්තේ.
அவ்வாறு கூறுவதோடு 6வது சரத்தில் 29வது பிரிவில் இந்த காலப்பகுதியில் நடைமுறைகள் காரணமாக சட்டத்தில் எந்த ஒரு உரிமையும் இல்லாமல் ஆக்கப்படாது.
එහෙම කියන ගමන් අවසාන ඒ 6 වෙනි චැප්ටර් එකේ 29 කියනවා මෙම පරිච්ඡේදයේ විධිවිධාන හේතු කොට නීතියෙන් කිසිම අයිතිවාසිකමක් නොපැවරෙන්නේ.
விசேடமாக ஆண் பெண் இருபாலருக்கும் சமூகத்தில் இடம்பெறும் அநீதிகளை தடுக்க அடிப்படை உரிமைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இதனை தீர்ப்பதற்கு சட்டங்கள் மாத்திரமல்ல, அரசியலமைப்பில் அடிப்படை உரிமையாக மாற்ற வேண்டும்.
විශේෂයෙන්ම ස්ත්‍රී පාර්ශවය සමාජයේ සිදුවෙන අකටයුතු මගහරවා ගන්නට, වළක්වා ගන්නට මූලික අයිතිවාසිකමක් ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාව.
முழுமையாக மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த மாற்றம் அரசியலமைப்பில் இடம்பெற வேண்டும். இதுவே எனது முன்மொழிவு.
So that is my proposal.
பாராளுமன்றத்தில் பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான கலந்துரையாடலில் பங்கேற்ற போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த கருத்துக்களை தெரிவித்தார்.